Praise the Lord. ஆண்டவர் நல்லவர், கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. என்னங்க ஆண்டவருடைய படைப்பை கொஞ்சம் பாருங்க. ஆண்டவர் இப்படியெல்லாம் படைச்சிருக்கிறார். சமுத்திரமும் அந்த அலைகளும் எப்படி அப்படியே அலையுது பாருங்க. இந்த காற்றையும் கடலையும் அலைச்சலையும் பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, இரையாதே அமைதலா இருன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்படியே அமைதலாயிடுச்சு. எவ்வளவு அதிகாரம் படைத்தவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நீங்க நல்லா யோசித்து பாருங்க. கர்த்தர் அப்படிப்பட்டவர் தாங்க நம்முடைய ஆண்டவர். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த நாளில ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. சங்கீதம் 41வது சங்கீதம் 11ஆம் வசனம். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். பிரியமானவர்களை, நீங்க நல்லா யோசித்து பாருங்க. நம்முடைய சத்துருக்கள் நம்ம மேல ஜெயம் கொள்ள விடாதபடி நம்முடைய சத்துருக்களை கர்த்தர் நம்ம பாதபடி ஆக்கி போட்டிருக்கிறார் பாருங்க. எத்தனையோ சத்துருக்கள் நம்மை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் விடல. கர்த்தர் நமக்கு ஜெயத்தை, விடுதலை, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. நம்மை கீழே விழுந்து விடாதபடி, கீழே தள்ளி விடாதபடி கர்த்தர் நம்மை தாங்கி கர்த்தர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். பாருங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கர்த்தர் நம்ம மேல் பிரியமா இருக்கிறார். உங்க மேல ஆண்டவர் பிரியமா இருக்கிறாரா? ஆண்டவர் பிரியமா இருக்கிறதுனால தாங்க இது வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம். இல்லைன்னா என்னைக்கோ செத்து போயிருப்போம். ஆகையால பிரியமானவர்களே, சத்துரு உன் மேல் ஜெயம் கொள்ள விடாதபடி கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து இதுவரைக்கும் உன்னை தாங்கி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே. தேவாதி தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. உங்க மேல பிரியமா இருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தி உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேலையில உம்முடைய சமூகத்துல எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. சத்துரு எங்க மேல ஜெயம் கொள்ளாதபடி எங்களுக்கு வெற்றியும் ஜெயத்தை, விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து எங்களை பலப்படுத்தி நீங்க வழி நடத்துங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஆண்டவரை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்க மேல பிரியமா இருப்பதனாலதான் சத்துரு ஜெயிக்க விடல ஆண்டவரே. ஒரு வெற்றியை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுத்து உமக்கு நன்றி தகப்பனே. நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும். ஹல்லேலூயா. Thank you Lord. ரகாலாமா தியாந்தலமா தியாம். Thank you Lord. ஆண்டவரே உமக்கு நன்றி. கர்த்தருடைய கரத்தினுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சத்துரு உங்க மேல ஜெயம் கொள்ளாம கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பார்.